தமிழகத்தை தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் ஆள வேண்டும். அது வந்து ஒரிய மாநிலத்தை ஒரு தமிழன் ஆட்சி செய்யலாமா அப்படின்னு நேரடியாக வந்து அவர் கேட்டார். ஆனால் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் செஞ்ச ஒரு சூழ்ச்சி இருக்கு பாருங்க, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இல்ல, இப்ப தமிழ்நாடு திராவிட நாடுன்னு யாரு சொல்றது? நான் கேட்கிறேன். தமிழ் எங்களை திராவிடர்கள் என்று சொன்னால் நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற அந்த முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார். ஒரு கேள்வி இது வரைக்கும் கேட்கவே இல்லைங்க. இது வந்து அரசா இல்லை வந்து இது வந்து பொம்மையான்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைங்க. அதனாலதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும், யார் வேண்டுமானாலும் வந்து நீங்க வாழுங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா உயிரை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அது எங்களுடைய கடமை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
ஆனால் எப்பயுமே வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு பேசக்கூடிய அதிக seeman அவர்கள் வந்து ஒரு இனவாதி அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவருக்கான சில பார்வைகளை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே போல வந்து ஒரிசால வந்து மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த இடத்துல வந்து இனம் சம்மந்தப்பட்டவர்கள் தான் ஆட்சியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து பெரும் பேசு பொருளாகல தமிழ்நாட்டில் இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்து நரேந்திர மோடி ஐயா அவர்களையும் மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் பார்த்து நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னா, ஒரிசா மாநிலத்தை ஒரு ஒரிய மொழி பேசுகிறவன் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டை மட்டும் யார் வேணாலும் ஆட்சி செய்யலாம்னு இருக்கே, அது குறித்து ஏன் நீங்கள் இது வரைக்கும் கருத்தே சொல்லலை? இத்தனை தடவை வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டை ஒரு தமிழன்தான் ஆளணும் அப்படின்னு ஏங்க வந்து கருத்து சொல்லலை நீங்கள்? நான் கேட்குறேன். ஒன்று. ரெண்டாவது, இனவாதம் பேசுறாரு seeman, இனவாதம் பேசுறாரு seeman இங்க துள்ளி குதிச்ச திராவிட கருத்தியலாளர்களுக்கு நான் இப்ப என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் கேட்கிறேன். இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடம், பல்வேறு தேசிய இனங்கள் வாழுகிற ஒரு நாடு. தேசிய இனம் என்பது அவனவன் பேசுகிற மொழியின் அடிப்படையில் பிரிக்கப்படுது. அதனாலதான் வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வந்து சொல்றாங்க, மொழியின் அடிப்படையில் நாங்கள் தமிழர்கள், மொழியின் அடிப்படையில் தான் இந்த நிலப்பரப்பு பிரிக்கப்பட்டிருக்கு, பேசுகிற மொழியின் அடிப்படையில தான் கேரளாவை நீங்க பிரிச்சிங்க, கர்நாடகாவை பிரிச்சிங்க, அசாம்னு பிரிச்சிங்க, மேற்கு வங்கத்தை பிரிச்சிங்க. அப்ப பேசுகிற மொழியின் அடிப்படையில தான் இந்த மாநிலங்கள் அனைத்துமே பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த மாநிலத்தை ஆளணும் அப்படின்னு செந்தமிழன் seeman அவர்கள் சொன்ன போது கொந்தளிச்ச பாரதிய ஜனதா கட்சி, கொந்தளிச்ச திராவிட இயக்கங்கள், கொந்தளிச்ச இடதுசாரி சிந்தனையாளர்கள், கம்யூனிஸ்டுகள் இப்ப எந்த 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 மூஞ்சியை வச்சுக்கிட்டு இப்ப இதுக்கு வந்து அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க? நான் கேட்கிறேன், எந்த மூஞ்சியை வச்சுட்டு அமைதி காக்குறாங்க? கார்த்திகேய பாண்டியன் அவர்கள் ஒரு IAS ஆபீசரா போய் அங்க வந்து நவீன் பட்நாயக் அவர்களினுடைய நன்மதிப்பை பெற்று அந்த ஒரியாவில் வாழுகிற ஏழை எளிய பழங்குடியின மக்களுக்கு பல நன்மைகளை அரசாங்கத்தின் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்து மக்கள் கடவுளா வணங்குற அளவுக்கான ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். VK Pandian என்று சொன்னால் அமர்ந்திருப்பவர்கள் கூட எழுந்து நின்று எங்க ஐயா எங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கான ஒரு பின்பத்தை அவர் வந்து உருவாக்கி இருக்கிறார். நவீன் பட்நாயக்கு தன்னுடைய வாரிசாக அறிவிக்கிற அளவுக்கு அந்த மக்களிடையே மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். VK Pandian அவர்கள் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நான் தமிழன்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எனது பிள்ளைகள், எனது மனைவி ஒரியாவை தாய்மொழியாக கொண்டவள், ஒரிய நிலத்தின் மகள், எனது பிள்ளைகள் ஒரியர்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். ஒரு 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 தமிழனா அங்க போய் அவர் வந்து தன்னுடைய கடமைகளை செய்து மக்களின் நன்மதிப்பை பெற்றார் அப்படிங்கிறத தவிர, அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், யாரையாவது கவிழ்த்து சூழ்ச்சி செய்து மேல வந்துடணும் அப்படிங்கிற முயற்சிகள் எதையும் வந்து அவர் மேற்கொள்ளல. அந்த மக்களை எந்த வகையிலும் அவர் வந்து பொய் சொல்லி ஏமாற்றல. நான் தமிழன் இல்லை, நான் வந்து ஒரியன், என் தாய்மொழி ஒரிய மொழி அப்படின்னு சொல்லி அவர் எந்த இடத்துலையும் பேசி அந்த அந்த அரசியல் களத்துல அவர் வந்து நிக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஏன் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தமிழகத்தை தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் ஆள வேண்டும், என்னை ஆளுகிறவன் தமிழனா இருக்கணும் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தமிழகத்தில் அது போலவா வந்து ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள்னு பச்சையா பொய் சொல்றாங்க. புரியுதுங்களா? என் தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்னு பச்சையா பொய் சொல்றாங்க. தங்களுடைய தேசிய இனத்தை, இப்ப ஒருத்தர் வந்து தெலுங்கரா இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் என் தாய்மொழி தெலுங்கு அப்படின்னு ஒத்துக்கிறது இல்லை, இல்லை நான் தமிழன் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். தமிழ்நாட்டில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வரவில்லை என்று சொன்னால் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை தமிழராகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நினைத்திருப்பார்கள். இங்க இருக்கக்கூடிய பல பேர், நீங்க சினிமாவையே எடுத்துக்கங்க, இந்தியாவில் வேற எங்கேயாவது இந்த அநியாயம் நடக்குதா யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்தை தமிழனாக நினைக்கிறார்கள், அஜித்தை தமிழராக நினைக்கிறார்கள்.
விஜயகாந்த் அவர்களை தமிழராக நினைக்கிறார்கள். இவர்கள் தமிழராக இல்லை அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், தமிழர்களை ஆளணும் அப்படின்னு நினைக்கிறதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விமர்சித்தார். கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களை ஏமாற்றி தங்களுடைய சொந்த மொழியை மறைத்து, தாய்மொழியை மறைத்து, தங்களுடைய சொந்த தேசிய இன அடையாளத்தை மறைத்து, நாங்கள் தமிழர்கள், எங்கள் மொழி தாய்மொழி தமிழ் அப்படின்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களைத்தான் செந்தமிழன் seeman அவர்கள் விமர்சித்தார். யாரும் இங்க வாழக்கூடாதுன்னு சொல்லல, யாரும் இங்க பிசினஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லல, யாரும் இங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லல, தெலுங்கர்கள் ஆந்திராவுக்கு போயிருங்க அப்படின்னு அவர் சொல்லல, கன்னடர்கள் கர்நாடகாவுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லல, மலையாளிகள் கேரளாவுக்கு ஓடிருங்க அப்படின்லாம் சொல்லல. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, தமிழர் நிலப்பரப்பை தமிழர் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், தமிழர்கள் தான் ஆள வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார். அது தவறு அப்படின்னு சொன்னவர்களுக்கு இப்ப மோடி அவர்கள் பேசியது சரியா தப்பா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால இனவாதம் பேசுகிறார்கள் அப்படின்னு தமிழகத்தில் துள்ளி குதித்தவர்களுக்கு ஒரு சரியான அடியாக இன்னைக்கு மோடி அவர்கள் பேசியிருக்காரு, அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் இதுல அமித்ஷா பேசியது பச்சையான ஒரு இனவாதம். அது வந்து ஒரிய மாநிலத்தை ஒரு தமிழன் ஆட்சி செய்யலாமா அப்படின்னு நேரடியா வந்து அவர் கேட்டார். ஆனால் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் செஞ்ச ஒரு சூழ்ச்சி இருக்கு பாருங்க, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ஒருபோதும் ஏற்க முடியாதது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர்கள் பூரி ஜெகநாத் ஆலயத்தினுடைய பொக்கிஷம் இருக்கக்கூடிய அந்த அறையினுடைய சாவியை திருடிட்டு போயிட்டாங்க. அந்த சாவி எங்க இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்குதா அப்படின்னு ஒரு மறைமுகமா பேசுறதா நினைச்சிட்டு பேசினார் பார்த்தீங்களா? இது ரொம்ப ஏற்க முடியாத ஒரு குற்றச்சாட்டு. தமிழகத்துல வந்து வாயை கிளிய தமிழர்களை பற்றி பெருமையா பேச வேண்டியது, தமிழர்கள் குறித்து, தமிழ் இலக்கியங்கள் குறித்து, திருவள்ளுவர் குறித்து போற இடத்துல எல்லாம் வந்து பேச வேண்டியது, ஔவையாரினுடைய மேற்கோள்களை காட்ட வேண்டியது, வேற புயர அப்படின்னு காட்ட வேண்டியது. ஆனால் தமிழர்களை திருடர்களாக மாத்துறது பக்கத்து மாநிலத்துக்கு போயாச்சுன்னா, ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சு போச்சு பாருங்க. அதனால இது வந்து ஏற்புடையது அல்ல. அண்ணன் செந்தமிழன் seeman இனவாதி அல்ல. அவர் வந்து ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமையை கேட்கிறார்.
அந்த தேசிய இனத்தை அந்த தேசிய இனத்து மக்கள் ஆண்டால் மட்டும்தான் தேசிய இனத்தின் முதன்மை அடையாளமாக இருக்கிற மொழி காக்கப்படும், அந்த தேசிய இனத்தினுடைய கனிம வளங்கள் காக்கப்படும், அந்த தேசிய இனத்தினுடைய அனைத்து பண்புகளும் கலாச்சாரம், பண்பாடு, வழிபாட்டு விளிமங்கள் எல்லாமே வந்து பாதுகாக்கப்படும். மாற்று தேசிய இனத்தார் ஆண்டதுனாலதான் என் தாய்மொழி தமிழ் மொழி கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டு 2 தலைமுறை தமிழ் எழுத படிக்க தெரியாத தலைமுறை உருவாகி இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாங்கள் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்தை அவர் வந்து முன் வச்சார். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன்வைத்ததில் ஒரு தவறும் இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழகத்துல இதை இனவாதம் பேசுறதுங்கிறது வேற. ஏன்னா வந்து ஆந்திர மக்களும் கர்நாடக மக்களும் மற்ற மொழிகள் பேசுறவங்க எல்லாமே ஒன்னா வாழ்ந்தவங்க அப்படிங்கிறதுல அதுல பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே மாதிரி அங்க ஒரிசால அப்படி கிடையாது. அங்க வந்து தமிழர்களுக்கு வந்து எந்த பெரிய சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க பேசுறது ஓரளவுக்கு சரியா பார்க்கப்படுது. நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
இல்லை, இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, VK Pandian அவர்கள் ஒரியாவில் போய் நான் ஒரியன் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாரா? நான் கேட்கிறேன். எனது தாய்மொழி ஒரியா அப்படின்னு எங்கேயாவது அவர் வந்து பேசியிருக்காரா? நான் தமிழன் அப்படிங்கிறத மறைச்சு அவர் எங்கேயாவது மக்களிடையே பரப்புரை செஞ்சிருக்காரா? எங்கேயாவது பேசியிருக்காரா? இல்லைங்க. அவர் மக்களுக்கு நன்மை செய்து, அவர் ஒரு அரசு அதிகாரி, அரசோடு இணைந்து வேலை செய்கிற போது மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை கண்டறிந்து மக்களுக்கு நன்மை செஞ்சதன் மூலமாக மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு IPS அதிகாரி. தமிழ்நாட்டில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நான் தமிழன், உலக தமிழ் இனத்துக்கே நான் தான் தலைவன் அப்படின்னு அவர் ஒருபோதும் சொல்லவே இல்லை. புரியுதுங்களா? தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை அழித்தது போல ஒரியா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரிய மொழியை அழிக்க வேண்டும் என்று அவர் ஒருபோதும் நினைத்ததில்லை. புரியுதுங்களா? நான் தமிழன் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. நான் ஒரிய மாநிலத்தின் ஒரு மகளை, ஒரிய மண்ணின் மகளை நான் திருமணம் செய்திருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் ஒரியாவில் தான் பிறந்தார்கள், ஒரியாவில் தான் பேசுகிறார்கள், ஒரியாவில் தான் வளர்ந்தார்கள், அவர்கள் ஒரியர்களாக தான் வாழுகிறார்கள். நான் அவர்களை ஒருபோதும் தமிழர்களாக நான் உருவாக்கலை அப்படின்னு அவர் வந்து தெள்ள தெளிவா சொல்றாரு. நான் தமிழன் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத தன்னுடைய எல்லா பேட்டியிலையும் அவர் பதிவு செய்கிறாரு. தன்னுடைய தேசிய இன அடையாளத்தை அவர் ஒருபோதும் மறுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரிய நிலத்தில் வாழுகிற மக்கள், ஒரிய மொழி பேசுகிற மக்கள், ஒரிய தேசிய இனத்தை சேர்ந்த மக்கள் ஒரு தமிழனை அவர்கள் தமிழன் என்று தெரிந்து நேசிக்கிறார்கள் என்று சொன்னால், அதை எப்படி மறுக்கிறாங்க? அவர் தமிழர், தமிழன் தமிழன் ஆளக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னு தான் எங்களுக்கு புரியல. ஆனா தமிழ்நாட்டில் ஏன் இங்க வந்து seeman அவர்கள் வந்து ஏன் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு ஏன் சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக யாரும் தங்களுடைய தாய்மொழி என்னங்கிறத சொல்லாம மறைச்சு, அரசியலில் இருந்தவர்கள் எல்லோருமே மறைச்சு தாங்கள் ஒரு தமிழர்கள் போல வேடமிட்டு கொண்டு தங்களுடைய சொந்த தாய்மொழியை மூடி மறைச்சு தமிழ் மொழிதான் எனது உயிர், என் உயிர் மூச்சு அப்படின்னு பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி அரசியல் அதிகாரத்துக்கு வந்து எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக, அமைச்ச பெருமக்களாக, தமிழகத்தின் முதலமைச்சர்களாக பல பேர் இருந்தாங்க. அப்படிங்கிறதுனாலதான் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய்மொழி தமிழ் மொழியை கல்வியிலிருந்து இந்த ஆட்சியாளர்கள் தான் வெளியேற்றினார்கள். ஏன் வெளியேற்றினாங்க? அவங்க தாய்மொழி வேற. இப்ப கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இருக்காங்கன்னா அவங்க தாய்மொழி வேற, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்கன்னா அவருடைய தாய்மொழி வேற, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்கன்னா அவர்களுடைய தாய்மொழி வேற. இவங்க தான் அடுத்தடுத்து இந்த 3 பேரும் தான் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க? இவங்க காலகட்டத்துல தமிழ் மொழியை கல்வியில் இருந்து வெளியேற்றி ஆங்கில மொழியை முதன்மைப்படுத்தினார்கள். தமிழ் படிக்காம ஒருத்தன் தமிழ்நாட்டுல பட்டம் வாங்கிடலாங்கிற நிலையை உருவாக்குனாங்க. தமிழை வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க. கேரளாவில் மலையாளம் படிக்காம நீங்க பட்டம் வாங்க முடியாது. ஆந்திராவில் தெலுங்கு படிக்காமல் நீங்கள் பட்டம் வாங்க முடியாது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். மராட்டியத்துல மராட்டி மொழி படிக்கணும், எழுத தெரியணும். அப்படிதான் வந்து கல்வியை அப்படிதான் அவங்க வந்து வடிவமைச்சு வச்சிருக்குது அந்தந்த மாநில அரசுகள். ஆனா தமிழகத்துல அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? ஆட்சி அதிகாரத்துல யார் இருந்தது? தங்களை தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாடகமாடிய அந்த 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 மாற்று மொழியை சேர்ந்தவர்கள் தானே தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களா இருந்தாங்க. எம்ஜிஆர் இருந்தாரு, கலைஞர் இருந்தாரு, ஜெயலலிதா இருந்தாங்க. இவங்க 3 பேரும் தமிழர்கள் கிடையாது. அதனால தானே தமிழ் மொழியை வந்து ஒழிக்கணும், இந்த தமிழ் மொழி இலக்கியங்கள் அடுத்த தலைமுறைக்கு போயிடக்கூடாது, அதை படிப்பவர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தானே அவங்க கல்வியிலிருந்து வெளியேற்றினாங்க. இன்னைக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளா இருக்கிற பிள்ளைகள்கிட்ட போய் நீங்க வந்து தொல்காப்பியம்னா என்னன்னு சொன்னா அவனுக்கு என்னன்னு தெரியும்? மணிமேகலையை தெரியுமா அவனுக்கு? தொல்காப்பியத்தை தெரியுமா? அகநானூறை தெரியுமா? புறநானூறை தெரியுமா? தமிழர்களுடைய வரலாற்று பொக்கிஷங்கள் எதையாவது ஒண்ணு அவனால படிக்க முடியுதா?
எனக்கு தமிழே படிக்க தெரியாது, எழுதவும் தெரியாதுங்கிறான். ஏன்டான்னு கேட்டா, எங்க பள்ளிக்கூடத்துல நான் வந்து அந்த ஸ்பெஷல் லாங்குவேஜா நான் வந்து ஜெர்மனி எடுத்தேன், நான் வந்து பிரெஞ்சு எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இது எவ்வளவு ஒரு அவமானகரமானது. இந்த அவமானப்பட வேண்டியவர்கள் யார்? அப்ப ஒரு தேசிய இனத்தினுடைய தாய்மொழியை அழிக்கிற வேலையை செய்பவர்களை இனம் காணாமல், அவர்களை சுட்டி காட்டாமல், அவர்களை கண்டிக்காமல் தமிழ்நாட்டில் சும்மா இருக்கணுமா? நான் கேட்கிறேன். அதனாலதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும், யார் வேண்டுமானாலும் வந்து நீங்க வாழுங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா உயிரை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அது எங்களுடைய கடமை. ஆனால் எங்களை ஆள வேண்டியது தமிழர்கள் தான், எங்களை ஆள வேண்டும் அப்படின்னு ஆணித்தரமான ஒரு முழக்கத்தை, ஒரு உயிர் கருத்தை முன் வச்சதுக்கு காரணம் இதுதான்.
இப்போ தமிழ்நாடு திராவிட நாடு அப்படிங்கிற இடத்துல கர்நாடகாவும் சரி கேரளாவும் சரி தமிழ்நாட்டை ஒரு குப்பை கிடங்கா வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறதா சமீபத்தில் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அது
இல்ல, இப்ப தமிழ்நாடு திராவிட நாடுன்னு யாரு சொல்றது? நான் கேட்கிறேன். தமிழ் எங்களை திராவிடர்கள் என்று சொன்னால் நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற அந்த முதலமைச்சர் இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார். புரியுதுங்களா உங்களுக்கு? என்னை திராவிடன் என்று எவன் சொல்லுகிறானோ அவனை நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னான். கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சீதாராமையா கிட்ட போய் நம்ம எல்லாம் திராவிடன் சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒரு செருப்படி வாங்கிட்டு வாங்க பார்ப்போம். அதே மாதிரி கேரளாவில் போய் சொல்லுங்களேன் பார்ப்போம், நம்ம எல்லாம் வந்து திராவிடர்கள் அப்படின்னு. ஆந்திராவில் போய் சொல்லிட்டு வாங்க. ஆனா ஆந்திராவும் கேரளாவும், கேரளா குறிப்பா கேரளா வந்து தமிழகத்தை வந்து குப்பை கிடங்கா பயன்படுத்துது. மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள், கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் கொண்டு வந்து தமிழக எல்லைகளில் கொண்டு வந்து கொட்டி ஒரு குப்பை மேடா வந்து மாத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இங்க ஆட்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இது தப்பு, எங்கள் மாநிலத்தை நீங்கள் நோய் உள்ள ஒரு மாநிலமாக மாற்ற பாக்குறீங்க, மருத்துவ கழிவுகளை கொண்டாந்து கொட்டுகிற குப்பை தொட்டியா தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கேள்வி கூட இது வரைக்கும் கேட்கல, தடுத்து நிறுத்தல. அதாவது செக் போஸ்டை தாண்டி கொண்டு வந்து கொட்டிட்டு போறான். செக் போஸ்ட்ல இருக்கிற அதிகாரிகள் அதை கண்டுக்காம திறந்து விட்டுட்டு நிக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? இதே ஒரு தமிழன் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா இது நடக்குமா? நான் கேட்கிறேன். ஃபுல்லா வந்து தெலுங்கர்கள் கூடி இருக்கிறதுனால தானே இது நடக்குது. ஐயா முத்துவேல் கருணாநிதி என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தெலுங்கர ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால தானே இது நடக்குது. இல்லைன்னா அதை தடுத்து நிறுத்த மாட்டாரா? நான் கேட்கிறேன். அதே மாதிரிதான் கர்நாடகா எவ்வளவு அல்சாட்டியம் பண்ணுது கர்நாடகா. அதை எதிர்த்து கேட்கிற திராணி இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
அப்போ அரசு கேட்கறது இல்லை. இந்த கண்ணகி கோயில் அவன் நில அளவையை மாத்தி தமிழக எல்லைய எங்களுடைய எல்லைன்னு எல்லையவே மாத்திக்கிட்டு இருக்கிறான் கேரளாக்காரன். ஒரு கேள்வி இது வரைக்கும் கேட்கவே இல்லைங்க. இது வந்து அரசா இல்லை வந்து இது வந்து பொம்மையான்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைங்க. எத்தனையோ இயக்கங்கள் கதறுதுங்க, எத்தனையோ இயக்கங்கள் எடுத்து சொல்லுது, ஐயா அவன் வந்து டிஜிட்டல் அளவைன்னு சொல்லிட்டு நம்ம தமிழகத்தினுடைய நிலப்பரப்பை எல்லாம் அவன் பக்கம் சேர்த்துக்கிட்டு இருக்கான், வனத்துறையெல்லாம் அவன் பக்கம் சேர்த்துக்கிட்டு இருக்கான், ஐயா அது என்னன்னு கேளுங்கிறான். ஒரு கேள்வி இது வரைக்கும் எழுப்பல, ஒரு கேள்வி எழுப்பல. செவடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. காரணம் என்ன? தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? தமிழ் மொழி அழியட்டும், தமிழ் நிலப்பரப்புகள் நம்ம விட்டு போகட்டும், நமக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்னு ஏன் உட்கார்ந்துருக்காங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தமிழர்கள் இல்லை. இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். நாம் தமிழர் கட்சி திரும்ப திரும்ப சொல்றது. இதே நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தா, அண்ணன் செந்தமிழன் seeman தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தா, கேரளா ஒரு பிடி மண்ணை தமிழன் நிலப்பரப்புல இருந்து எடுத்துருமா? நான் கேட்கிறேன். கண்ணகி கோயில உரிமை கொண்டாடிடுமா? நான் கேட்கிறேன். யோசிச்சு பாருங்க. கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டிருமா? தமிழ்நாட்டில இருந்து மலைகளை உடைச்சி கல்லை எடுத்துட்டு போயிருமா? தமிழ்நாட்டில இருந்து மணலை அள்ளிட்டு போய் கேரளாவும் கர்நாடகாவும் வீடு கட்டிருமா? அப்ப இங்கதான் வந்து தமிழர்கள் சிந்திக்க வேண்டியிருக்கு. இந்த திராவிட கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி மாற்றி மாத்தி மாத்தி ஆட்சி செய்தாலும் தமிழர்களுடைய நில வளங்களை கனிம வளங்களை கொள்ளையடித்துட்டு போறதை எப்படி அனுமதிக்குது? ஏன் அனுமதிக்குது? தமிழனுடைய நிலப்பரப்பை டிஜிட்டல் அளவை முறையில அவன் கைப்பற்றிட்டு இருக்கான், அதை கண்டுக்காம ஏன் இருக்குது? ஏன் இருக்குதுன்னா அவர்கள் தமிழர்கள் இல்லை, அதனாலதான் அது அப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு இருக்கு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.